அமலாக்கத்துறை அவங்க கிட்ட வசமா சிக்கின ரதீஷ் விமான நிலையத்தில் நடந்த பரபரப்பான திக் திக் காட்சிகள். இதனால udhayanidhi Stalin, அதே போல நம்ம முதலமைச்சர் மு க Stalin, ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே ஒரு நிமிடம் கதி கலங்கி போய் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை இடி ரெய்டு அதிகாரிகளுக்கு அதிரடியா ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அதாவது இந்த வழக்கில் டாஸ்மாக் ஊழல் வழக்கில் மேற்கொண்டு யாரையும் புதுசாக விசாரிக்க கூடாது, இந்த வழக்கில் மேற்கொண்டு எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான உத்தரவை உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை அவங்களுக்கே நேரடியாக பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதை கேட்ட திமுகவினர்கள் எல்லாருமே பயங்கரமாக இந்த தருணத்தை அவங்க வெற்றி அப்படிங்கிற மாதிரியே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமாக தான் தெரிய வந்திருக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய சூட்சமம், அதிர்ச்சி. அதாவது ரதீஷை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக தான் அமலாக்கத்துறை அவங்களே இந்த வலையை விரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அதாவது இந்த டாஸ்மாக் ஊழல் வழக்குக்கு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் அவங்க விதிச்சதை தொடர்ந்து, சரி லண்டன்ல வந்து பதுங்கிட்டோமே, நம்ம சென்னைக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரதீஷ் அவர் முடிவு எடுத்து லண்டன்ல இருந்துகிட்டே சென்னை வரத்துக்கான ஏற்பாடுகள் வேலை எல்லாமே செஞ்சிருக்காரு ரதீஷ். ஸோ அதை தொடர்ந்து லண்டன்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுத்துட்டு ஃப்ளைட் ஏறத்துக்கெல்லாம் தயாராகியிருக்காரு ரதீஷ். இந்த தகவல் லண்டன்ல இருந்தே அதிகாரப்பூர்வமாகவும் வெளியாயிருந்தது. ஆனால் திடீர்னு கடைசி நேரத்தில் வழக்கறிஞர், திமுக வழக்கறிஞர் நேரடியாக ரதீஷ் அவரை தொடர்பு கொண்டு அவசர அவசரமாக சொல்லியிருக்காரு. அதாவது நீ தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு உள்ள வந்தனாலே போதும், அவ்வளோதான், உன்னை அப்படியே கையும் களவுமா பிடிக்கிறதுக்கு அமலாக்கத்துறையினர்கள், இடி ரெய்டு அதிகாரிகள், சிபிஐ இப்படி எல்லாருமே தயாராக இருக்காங்க. அதனால நீ தமிழ்நாட்டுக்கு வராத, இந்தியா பக்கமே வந்துடாத அப்படின்னு வழக்கறிஞர் உடனடியாக ரதீஷ் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. பதிலுக்கு ரதீஷ் அவரும் இல்லை இல்லை இடைக்கால தடை விதிச்சிருக்காங்களே, நான் வந்தால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு அவரும் பதிலுக்கு விவாதம் பண்ணியிருக்காரு. ஆனால் இதுதான் அமலாக்கத்துறை அவங்களுடைய திட்டமாக இருக்கு, நீ வந்தீங்கன்னா அவங்க நிச்சயமா உன்னை கைது பண்ணுவாங்க, மேற்கொண்டு விசாரிக்க கூடாது அப்படின்னு தான் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்களே தவிர சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு தடையும் இல்லை, நீ வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவ அப்படின்னு அவசர அவசரமாக வழக்கறிஞர் ரதீஷ் அவருக்கு ஃபோன் பண்ணி எச்சரிக்கை பண்ண ரதீஷ் தப்பிச்சோண்டா பிழைச்சோண்டா அப்படின்னு உடனடியாக அவருடைய ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வர்ற திட்டத்தை அடியோட அந்த இடத்துலயே குழி தோண்டி புதைச்சிருக்காரு. அதே போல இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட udhayanidhi Stalin, அதே போல udhayanidhi அவர்கள் ரெண்டு பேருமே பயங்கரமா கடுமையா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ரதீஷ் அவர் மட்டும் சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி ரைடு அதிகாரிகள் அவங்க கையில சிக்கினாங்கன்னா நிச்சயமா திமுக அவங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய பிரளயமே ஏற்படலாம், நிறைய பேர் இதுல சிக்குவாங்க அப்படின்னு இடி ரைடு அதிகாரிகள் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரதீஷ் அவர் சிக்காம இருக்கிறது udhayanidhi, அதே போல Stalin, இவங்க எல்லாருக்குமே அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அதனால கடைசி நேரத்தில் ரதீஷ் அவர் தப்பிச்சது udhayanidhi, அதே போல Stalin, முக்கியமா கோபாலபுர குடும்பமே பெருமூச்சு விட ஆரம்பிச்சிருக்காங்க. ரதீஷ் அவர் ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆகியிருக்கிறது. ஸோ இந்த எஸ்கேப் நீண்ட நாட்களுக்கு நடக்காது, நிச்சயமா வெகு விரைவில் ரதீஷ் அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு தான் அமலாக்கத்துறை அவங்களும் தகவல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ரதீஷ் அவர் சிக்கிறாரா, ரதீஷ் அவரோட சேர்த்து இன்னும் மிகப்பெரிய புள்ளிகள் யார் யார் சிக்கிறாங்க, யார் யார் திகார் ஜெயிலுக்கு போக போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.